நிதிஷ்குமார் வாப்பா, உன்னை எத்தனை வாங்கப்பா வாப்பா. சாப்பிட்டியாப்பா? இப்போ தான் ஸ்கூலுக்கு போயிட்டு ரூமுக்கு வந்தேன், இன்னும் சாப்பிடல. மணி 7:30. அங்கே இங்கே வந்து 10 ஓ கிளாக் இருக்குமே. 9:50, 9:50. அங்கே 7:30 தான் ஆகுதா? நீங்களும் ஒரு கிரவுண்டுக்கு போய் அண்ணன் கூட கார் ஓட்டி பழகிக்கிங்க. இப்போ லேடிஸ் எவ்வளவோ பேர் ஓட்டுறாங்க. பழகிட்டா ஈஸி தான். பழகிக்கிறேன் நான் ஃப்ரெண்ட்ஸ், அதை நான் சீக்கிரமாக பழகிக்கிறேன். அவர் தான் கற்றுக் கொடுக்குறேன் என்ன சொல்கிறாரு, நான் தான் பயந்துட்டு வேணாம் வேணாம்னுட்டு இருக்கேன். இதில் வந்து கார்லேயே எல்லாம் காரில் தான் வேலை அதிகமாக இருக்குது. இதில் வந்து காலில் தான் வேலை அதிகமாக இருக்குது. நைட்டு லைவ் சாப்பிட்டியாக்கா? சாப்பிட்டேன் நிதிஷ், நான் சாப்பிட்டேன்ப்பா. நீ சாப்பிட்டியா? ஒரு லைக் போட்டிருப்பா. நைட்டு லைவை போட்டு தூங்கிட்டே ஆஃப் பண்ணாமல். ஆனால் ஆமாங்க வீரமணி, தூங்கிவிட்டேங்க. நான் பாட்டு தூங்கிட்டேன். 1:30 மணிக்கு எழுந்திரிச்சி. அது இந்த ரசிதா பாப்பா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலன்னா என்ன நான் தூங்கியிருப்பேன். எக்கா லைவை க்ளோஸ் பண்ணுக்கா, இருக்கீங்களா இல்லையாக்கா அப்படின்னு சொல்லி மெசேஜ் ஒரு மாதிரி உரு உரு உருன்னு சவுண்டு வந்துகிட்டே இருந்துச்சு. அந்த சவுண்டில் தான் ஏந்திரிச்சு நான். இல்லைன்னா நான் ஏந்திரிச்சிருக்க மாட்டேன், நல்லா தூங்கியிருப்பேன். கேர் போடுறது மட்டும் பழகிட்டா ஈஸி தான். ஓ ஓகே பிரின்சஸ் அண்ணா, முடிந்த வரை விரைவில் கற்றுக்கொள்கிறேன் அண்ணா. அவர் கற்றுக்கிட்டு எடுத்துகிட்டு போங்கிறாரு காரை. பயமாக இருக்குது கார்லாம் வந்து. கண் பொண்ணா. என்ன வீரமணி ஈன்னு பழம் கட்டிட்டு இருக்க? என்ன ஒரு சிரிப்பு வீரமணிக்கு, என்ன ஒரு ஆனந்தம். எங்க வீரமணி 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 டெய்லியுமே கழுவுவீங்களா கார்? 6 காரே டெய்லியுமே கழுவுவீங்களா? அது என்னமோ தெரியல, உங்க பார்த்த உடனே சிரிப்பு வந்துடுது. வந்துடும், வரும் வரும், சிரிப்பு வரும், சிரிப்பு வரும். நீங்கள் கார் பழகுறீங்கன்னா கார் ஓட்டி வீடியோ போடுறீங்க கூடிய விரைவில். அப்படியாண்ணா? ஓகேண்ணா, ட்ரை பண்ணுகிறேண்ணா, ட்ரை பண்ணுறேன் பிரின்சஸ்ண்ணா, முடிந்த வரை ட்ரை பண்ணுகிறேன். சரிங்களா?
முடிந்த வரை ட்ரை பண்ணுறேன் அண்ணா, சீக்கிரமாக விரைவில். நம்மளால் முடியாதது எதுவும் இல்லை. என்னண்ணா, கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். ஓட்டணும்னு ஆசை தான். காருக்கு ஏதாவது பங்கம் வந்துருச்சுன்னா போச்சுல, செலவுலாம் நம்ம பார்க்குற மாதிரி ஆகிடும். அதனால் யோசிச்சுட்டு இருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. திட்டுவார் வேற. காரில் ஏறின உடனே பயத்தை விட்டுருங்க, அப்போ நீங்கள் தான் கிங்கு. அப்படிங்களா? ஓகே அண்ணா. நான் கற்றுக் கொடுக்குற சாக்கில் செம்ம திட்டு திட்டுவார். நமக்கு தேவையாது. ஸ்கூட்டி கூட ஈஸியாக கற்றுக்கிட்டாச்சு. கார் கற்றுக் கொடுக்குறேன்னு சாக்கில் நல்லா திட்டிகிட்டே இருப்பார். என்ன வீரமணி இருக்கீங்களா? வீரமணி போயிட்டீங்களா? அப்போ தான் வந்து வீட்டுக்குள்ளே திட்ட முடியாதெல்லாம் அப்போ தான் வந்து இது ஓட்டி கற்றுக் கொடுக்கும் போது தான் திட்டுவார் நல்லா. வீட்டுக்குள்ளே திட்ட முடியாதெல்லாம் நம்மள வேறு வேலையில். அப்பா வாங்க, பாசமுள்ள அப்பா வணக்கம். அப்பா வணக்கம். சாப்பிட்டீங்களாப்பா? இருக்கிறேன், அடிக்கடி நான் இருக்கிறேன் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ தான்.